வணக்கங்க, வணக்கங்க. உட்காருங்க, உட்காருங்க. வணக்கங்க, வணக்கங்க. உட்காருங்க, உட்காருங்க. வணக்கம்.
சார், லோன் கேட்டிருந்தேன், என்னாச்சு சார்?
எவ்வளோ சார்? லோன் தானே சார்? எவ்வளோ சார்? லோன் தானே? லோன் தானே சார்? எவ்வளோ சார்? 1 லட்ச ரூபா தானே?
என்ன இந்த ஆள் லோன் கொடுப்போன்னா கொடுக்க மாட்டானா? பைத்தியம் பிடித்த சிரிச்சுக்கிட்டே இருக்கிறானே. தப்பான பேங்க்குக்கு வந்துட்டோமா? சரி, பார்க்கலாம்.
சார், என்ன சார் இந்த சார் லோன் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? சிரிச்சுட்டே இருக்கிறார்.
ஏங்க, அந்த சிரிச்சு சிரிச்சே லோனை கொடுக்க மாட்டாங்க. அவரை நம்பி வந்தீங்களா லோனை கேட்டு? அதனால தாங்க இந்த பேங்க் பேர் சிரிச்சா போச்சு பேங்க்குங்க.
மொத்தத்தில் லோன் கொடுக்க மாட்டேங்க. வர்றவங்களெல்லாம் சிரிச்சு சிரிச்சா வெட்டி விட்டுருவீங்க. உனக்கு ஒரு கும்பிடு, உங்க பேங்க்குக்கு ஒரு கும்பிடு.
நம்பி வாங்க, நம்ம சிரிச்சா போச்சு பேங்க்குக்கு வாங்க. இதுக்கு நான் கேரண்டி.
நாங்கள் நாசமாக போடுறதா?